இந்த யூடியூப் வழியாக பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் மீண்டும் என் அன்பின் வாழ்த்துக்கள். வயநாட்டிலேருந்து சூரல்மலை இந்த high school road school பக்கத்தில் தான் நான் இப்போ இருக்கேன். School back side இது. இன்னைக்கு இந்த ஸ்கூலில் பிள்ளைங்க இருந்திருந்தாங்கன்னா நிச்சயம் நிறைய பிள்ளைகள் இந்த இடத்துல படிச்சிருப்பாங்க. ஆனால் இப்போது இந்த ஸ்கூல் பில்டிங் மட்டும் பிள்ளைங்க இல்லாமல் ஒரு தனிமையில் அமைதியாக இருக்குது. அதே இந்த ஸ்கூலில் பிள்ளைகள் இருந்திருந்தாங்கன்னா சத்தமாக ஸ்கூல் கிளாஸ் நடந்துகிட்ருக்கும். ஆனால் இப்போது இந்த பில்டிங் ஒரு அமைதியாக தனிமையாக இருக்குது, பிள்ளைங்க இல்லாமல். எத்தனை பிள்ளைங்க இந்த ஸ்கூலில் படித்து, இந்த ஸ்கூல் பற்றி சொல்லும்பொழுது சொல்லியிருந்தாங்க, இந்த ஸ்கூலில் நல்ல எஜுகேஷன் இருக்கும், பிள்ளைங்கள்லாம் நல்லா படிப்பாங்க, 10th எல்லாம் நல்ல மார்க் எடுப்பாங்க சொல்லிட்டு இருந்தாங்க. So very good school இந்த ஸ்கூல். ஆனால் இன்றைக்கி இந்த ஸ்கூலில் பிள்ளைங்க இல்லாமல் அமைதியான ஒரு தனிமையில் இருக்குது. ஒரு தடை செய்யப்பட்ட பகுதியாக இருக்கிறனால ரெஸ்கியூ டீம் சில பேர் வந்து இங்கே பாதுகாப்பு பணியில் இருக்கிறாங்க. நிறைய பிள்ளைங்க இந்த ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தாங்க. அநேக பிள்ளைகள் இந்த பக்கத்தில் இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் அநேகர் வந்து காணாமல் போயிருக்கிறாங்க. நம்ம நிலச்சரிவு ஏற்பட்ட அந்த இரண்டாவது நாளே நம்ம இந்த பகுதிக்கு வந்தோம். தற்போது கிட்டத்தட்ட 2 மாதங்கள் கழிந்து மீண்டுமாக இந்த ஸ்கூல் பகுதியை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். அமைதியாக இந்த ஸ்கூல் களை இழந்து காணப்படுது. அது நினச்சி பார்க்கும்பொழுது உண்மையில் வருத்தமாக இருக்குது. இப்போ இங்கே படிச்சுட்டு இருந்த ஸ்கூல் பிள்ளைங்களாம் மேல்பாடியில் இருக்கிற ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கிறாங்க. சில பிள்ளைகளுக்கு இந்த ஸ்கூலை விட்டு அந்த மேல்பாடியில் இருக்கிற ஸ்கூலுக்கு போகிறதுக்கே மனம் இல்லை. ஏன்னா ஸ்கூல் கிரவுண்டே இல்லாத அளவுக்கு இந்த பெரிய நிலச்சரிவு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி பாறைகளும் மரங்களும் நிறைந்து காணப்படுவதாக பார்க்குற ஃபுல்லாக இந்த ஸ்கூல் பகுதி, ஸ்கூல் கிரவுண்ட், ஆடிட்டோரியம். அமைதியாக இந்த ஸ்கூல் தனிமையில் இருக்குது. இந்த ஸ்கூலில் வகுப்பு நடத்தக்கூடிய வகுப்பு ஆசிரியர் வெள்ளாறுமலா புழா அப்படின்னு சொல்லி இந்த பகுதியில் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் இந்த மாதிரி சின்னதாக தண்ணி ஓட மாதிரி போயிட்டே இருந்தது. அதை வைத்து இந்த ஸ்கூலை வைத்து அழகான ஒரு கவிதை பாடலாக அவர் எழுதினார். இது சமூக வலைத்தளங்களில் அந்த சமயத்தில் அதிகமாக பேசப்பட்ட ஒரு பாடலும் கவிதையும் கூட. அதனுடைய பாடல் கவிதை என்ன அப்படின்னா, அழகான இந்த ஸ்கூலுக்கு முன்னாடி, நம்முடைய ஸ்கூலுக்கு முன்னாடி அழகாக இந்த ஓடைகள் நிறைந்த தண்ணி காட்சி அளிக்கிறது, பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறது, இயற்கை வளம் மிக்கதாக இருக்கிறது. இதன் மத்தியில நம்முடைய ஸ்கூல் வெள்ளாரமலை ஸ்கூல் இருக்கிறது ஒரு பெருமையாகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாக இருக்கும் சொல்லி அந்த பாடல் வரிகளை அவர் எழுதினார். ஆனால் உண்மையாகவே அந்த பாடல் வரிகளுக்கு ஏற்றது போல இந்த வெள்ளார்மலை ஹையர் செகண்டரி ஸ்கூல் இயற்கை அழகுமிக்க வயநாடு இந்த சூரல்மலை பகுதியில் பாருங்களேன், மலை பிரதேசம் சுற்றிலும் ஒரு சின்ன ஓடை ஆறு ஓடுது. அதன் மத்தியிலே நடுவில் இந்த வெள்ளாறுமலை ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருப்பது மகிழ்ச்சியும் சந்தோஷம் கூட. படிப்பதற்கும் பார்ப்பதற்கும் மிக இயற்கையோடு கூட ஒன்னிச்சு இந்த பிள்ளைங்க படிக்கும்பொழுது உண்மையாகவே பார்க்க சந்தோஷமா இருக்கும். உண்மையாகவே அந்த நேரத்தில் அந்த கவிதை பாடல் வந்து பிரபலமாக பேசப்பட்டது. அந்த பாடல் அந்த வகுப்பு ஆசிரியர் இந்த பாடலை பாடி அது கண்ணீரோடு கூட அன்னைக்கு அழுது அந்த பேட்டி கொடுத்ததை நம்மளால் பார்க்க முடியும். ஆனால் இன்னைக்கு இந்த வெள்ளாரமலை ஸ்கூல் ஒரு தனிமையில் அமைதியாக இருக்குது.